Hi hello வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீரியல் நடிகை தன்னுடைய பட வாய்ப்புக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா சீரியல் நடிகைகள் அவங்களுடைய ஆஸ்பிரேஷனே வந்து அடுத்த எண்ணம் அப்படின்றது படத்தில் நடிக்கிறதா தான் இருக்கும். ஸோ அவங்களுடைய படத்தில் நடிக்கிறதுக்கு நிறைய நடிகைகள் வந்து போட்டா போட்டி போட்டு ஆடிஷன் போவாங்க. அதில் செலக்ட் ஆகாத நிறைய பேர் வந்து சீரியலில் செலக்ட் ஆயிடுவாங்க. ஸோ சீரியலில் செலக்ட் ஆனால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஃபேமை வச்சு நம்ம சினிமாவில் ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பல சீரியல் நடிகைகள் அவங்களுடைய cinema கனவை வந்து நோக்கி ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்காக பல திரைமறைவு வேலைகள் நடக்கும், பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் நடக்கும். ஸோ எல்லாமே வந்து நிறைய வீடியோஸில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த வகையில் ஒரு சில சீரியல் நடிகைகள் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆயிருக்காங்க. அந்த வாணி போஜன் மாதிரி வந்து ஒரு சில படங்கள் மட்டும் நடித்து காணாமல் போன சீரியல் நடிகைகள் இருக்காங்க. பிரியா பவானி சங்கர் மாதிரி சக்ஸஸ்ஃபுல் ஹீரோயினா அவங்களுக்கு பெரிய ஸ்டார் கேஸ் கூட நடிக்கலை அப்படின்னாலுமே தேர்ட் ஹீரோயின் செகண்ட் ஹீரோயின் அப்படின்ற மாதிரியான சான்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்டு தான் இருக்குது இப்போ வரைக்கும். ஸோ அதுக்கு நம்ம சீரியல் நடிகைகள் ஏன் சினிமாக்குள்ளே போட்டி போகணும்னு பார்க்குறாங்கன்னா, ஒன்று வந்து அவங்களோட ஆஸ்பிரேஷனாக இருக்கும், இன்னொன்று வந்து பணம். ஸோ சினிமாவில் பணம் வந்து கொட்டி கொடுப்பாங்க. ஸோ சீரியலில் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் மேக்ஸிமம் இருபதாயிரம் அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர, சினிமாவில் போனீங்கன்னா லேக்ஸில் இருக்கும், பத்து லட்சம் ஐம்பது லட்சம் வரைக்கும். பெரிய ஹீரோயிட்டா ஹீரோயின் ஆகிட்டா க்ரோஸ்லேயே வந்து சேலரி கிடைக்கும். ஸோ அதனால சீரியல் நடிகைகள் எந்த எல்லைக்கும் வந்து போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்களுடைய ஆடை குறைப்பாக இருக்கட்டும், ஸோ திரைமறைவு அட்ஜஸ்ட்மெண்ட் வேலைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சீரியல் நடிகைகள் இப்போ வந்து தயாராக இருக்கக்கூடிய ஒரு சில நடிகைகள் ரொம்பவே தயாராக இருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் நம்ம janani அசோக் குமாரை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இவங்க வந்து சன் டிவியில் ஒரு சீரியலில் நடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து சீரியலும் பெரிய ஃபேமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ரீசன்ட் டைமில் இவங்களை பற்றி ஹாட் டாபிக்ஸ் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஏன்னா இவங்க வந்து ஆல்ரெடி ரெண்டு படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து ஏமாளி அப்படின்ற படம், இன்னொன்று ஒன்று பேர் தெரியாத ஒரு படத்தில் வந்து தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு படமே வந்து ரொம்பவே ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அவங்களுடைய cinema கரியர் அதோடு அங்கே முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் சீரியலில் வந்து காலடி எடுத்து வச்சாங்க, குடும்ப குத்து விளக்காக நடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதே மாதிரி இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக முப்பத்தி ரெண்டு வயசுல தன்னுடைய ரூட்டை மாற்றிருக்காங்க. ஸோ இப்போவும் வந்து இப்பயும் இல்லைன்னா எப்போ அப்படின்ற மாதிரியான ரேஞ்சில் தான் அவங்களுடைய நிலைமை வந்து மாறி இருக்கு. ஸோ இது வரைக்கும் இழுத்து போத்திக்கிட்டு எதையுமே காட்டாமல் இருந்த நடிகை இப்போ தன்னுடைய முன்னழகு, அந்த வடிவம், அது மட்டும் இல்லாமல் அந்த குனிஞ்ச விதமாக வந்து முன்னழகை வந்து முக்கால் வாசி வந்து தெரிகிற மாதிரியான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சரியா தெரியலையா நல்லா குனிஞ்சு காட்டுறன்ற மாதிரியான வீடியோஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்ப காலமாக வந்து மூடி வச்சிருக்கக்கூடிய தன்னுடைய தொப்புளையும் வந்து இப்போ காட்டியிருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்துட்டு ரசிகர்கள் தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் நம்ம janani அசோக் குமாரை ஃபாலோ பண்ணலன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க ரீசெண்டாக இப்போ கடைசியாக ஒரு ஆறு மாசமாக வந்து தன்னுடைய தொப்புள் அழகையும் காட்டுறது, தன்னுடைய முன்னழகு பள்ளத்தாக்கையும் காட்டுறது, ஸோ அதுக்கப்புறம் இந்த இடை அழகை வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுறது, முன்னழகை க்ளோஸ்அப்பில் காட்டுறதுன்னு சொல்லி வெறித்தனமாக தன்னுடைய கவர்ச்சியை வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய திரை பயணத்தை வந்து அந்த ஐட்டம் டான்ஸ் ஆடியாச்சும் தன்னுடைய பணத்தை வந்து சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தன்னுடைய கவர்ச்சியை மொத்தமாக இறக்கி காட்டியிருக்கிறாங்க. ஸோ இது எப்படி உங்களுக்கு கை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த எபிசோடு இல்லைனா வீடியோஸில் பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு ஒரு ஐட்டம் டான்ஸ் கிடைச்சி ஒரு கவர்ச்சியான நடனம் ஆடுறதை பார்க்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. ஸோ உங்களுக்கு janani அசோக்குமாரை எந்த மாதிரியான பார்க்கணும், ஸோ இவங்க காட்டக்கூடிய கவர்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.